Asmi Jesi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நினைத்ததை முடிப்பவள். எப்படி நினைச்சதை முடிச்சிட்டோம்ல. இப்பவே என் மாப்பிளைய, அதான் நம்ம தர்பூசணி தலையனை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம். கூட்டிட்டு போனா எங்க அண்ணிகாரி செருப்பால அடிப்பா. அதனாலதான் ஏத்தாப்லே வீடு பிடிச்சி வாடகை கூட்டிட்டு வந்துட்டு எங்க மாமாவை கூடிய சீக்கிரத்துல எங்க வீட்டுக்காரரை எங்க வீட்டோட மாப்பிளைய ஆக்கிருதேன். புது வீடு புது வாழ்க்கை, கலக்குற நாத்து கலக்குற. அடியே நாத்து, நீ அழகிடி, பேரழகி. இனி உன்னை ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. எங்க அன்னிக்கே தண்ணி காட்டியாச்சு. இனி என்ன ஒருத்தி அடக்கிறதுக்குன்னு இந்த ஊர் உலகத்துல பிறந்துதான் வரணும். சொந்தங்களே, பால் காய்ச்சின பாத்தீங்களா, ரொம்ப டயர்டா இருக்கு. கொஞ்ச நேரம் படுத்து உறங்குனாதான் உசுறு வாழ முடியும். அடியே நாத்து, இன்னும் முழிச்சிட்டு இருக்க, தூங்கு.
அம்மாடியா, இவளா? ஐயா, என்ன காப்பாத்துங்க. என் பொண்டாட்டிய யாராவது காப்பாத்துங்க.
அடியே
பார்க்கவே ப- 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 படு பயங்கரமா இருக்கு. இது யாரு? ப- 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 நம்ம நாத்து வீட்டுக்குள்ள ப- ப- போறாவோ? தி, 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 சின்ன பொண்ணு.
நாலு மணி என்ன?
சின்ன பொண்ணு, ப- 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 அந்த அந்த பொம்பளை பொ- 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 பொண்ணு ப- ச்சே, பொண்ணா பொம்பளையா? சரி, யார் அது?
நாலு மணி எனக்கே தெரியல. இப்பதான் புதுசா பாக்க நாக்கு தந்தி அடிக்கி பாக்கிறதுக்கு அந்த பொம்பளையா நாம நாத்து வீட்டுக்குள்ள போறா.
ஒருவேளை நம்ம நாத்துவ கடத்திட்டு போறதுக்கு யாராவது அனுப்பி விட்டுருப்பாளோ? சும்மாரி புஸ் புஸ் புஷ்பாக்கா, நம்ம நாத்துவ கடத்திட்டு போனவன் நம்ம நிலைமை என்ன ஆகும்? கடவுளே, எனக்கு நாக்கு வளரி கொட்டுவே. புஷ்பாக்கா, என்னன்னு தெரியலையே.
சும்மா இருங்கம்மா, பாப்பு என்ன நடக்குன்னு. வீட்டுக்குள்ள வர போயிட்டாள. நான் வேற வீட்டுக்குள்ள போக கூடாதுன்னு நினைச்சிருக்கேன் அந்த நாத்து வீட்டுக்குள்ள.
சின்ன பொண்ணு, அதெல்லாம் பார்த்த முடியாது. வீட்டுக்குள்ள போ. எ- எ- என்ன ஏதுன்னு பார்த்தா தானே நம்ம நமக்கு நிம்மதியா இருக்கும். போ சின்ன பொண்ணு, நீதான் முதல்ல நிக்க.
ஆ நாலு முடி, நீங்க போக வேண்டியதுதானே.
அம்மம்மா, நான் போலம்மா. எம்மா, அந்த பொம்பளைக்கு வாயை பார்த்தாலே வடக்கு நிக்கி ஒரு பக்கம் போகுது, தெற்கு நிக்கி ஒரு பக்கம் போகுது. நான் போனேன் எனக்கு கடிச்சு கொதறிடுற போல இருக்க. நம்ம நாத்து வீட்டுக்குள்ள பூந்தவா யாருன்னு தெரியலையே. இதுக்கு முன்ன பின்ன பார்த்ததும் இல்லையே. அது பயங்கர ரவுடியா இருப்பா போல இருக்க. எப்படியும் நாத்து கடன் கடன் வாங்கியிருப்பான்னு நினைக்கேன். அதனாலதான் கடனை வசூல் பண்ணதுக்கு வந்திருப்பா போல இருக்கு இந்த பொம்பளை. Chellathayi கிட்ட போய் முதல்ல சொல்லணும். Chellathayi,
நீலுக்குட்டி எங்க இருக்க? நீலுக்குட்டி யாரா இவன்? சரியான கோமாளி மாதிரி இருக்கா.
ஆமா, இதுக்கு முன்னால இவனுக்கு பார்த்ததே இல்லையே.
சரியான காமெடிக்காரி மாதிரி அங்க இங்க தள்ளாடிக்கிட்டு வரா.
நீலுக்குட்டி நீலுக்குட்டிங்க. யார் அந்த நீலுக்குட்டி?
அக்காமார்களே,
என்னது அக்காமார்களே? யாருக்கு யாரு அக்கா?
எனக்கு தான் நீங்க அக்கா மாதிரி.
பயப்படு போட்டுருவே இல்ல நான் ஒரே போடா. ஏ டப்பா தலையா, நாங்க நாலு பேரும் உனக்கு அக்காவா? ஒரு நிமிஷம் நில்லு. பேண்ட் சட்டை போட்டுட்டு நிக்கல. இந்த பிள்ளைக்கு பேர் என்ன பேரு தெரியுமா? சின்ன பொண்ணு. எவ்வளவு சின்ன பொண்ணா இருக்கு பாத்தியா? இத போய் அக்கான்னு சொல்லுத பாத்தியா? பச்சை பிள்ளை. இந்த பச்சை பிள்ளைக்கு மூஞ்ச கொஞ்சம் உத்து பாரு.
இது பச்சை பிள்ளையா?
அம்மா பின்ன நேத்து தான் பள்ளியோட லீவ் விட்டுருக்கு. பத்து முடிச்சு பதினொன்னாம் கிளாஸ் போறா.
உன் மூஞ்ச பார்த்தவன் இன்னும் உசுரோட இருக்கானே, அதே பெரிய விஷயம்.
செல்லக்குட்டி கொஞ்சம் வாயை மூடுங்கடா, எல்லாரும் பார்த்து பயந்துருவாங்கல்ல. வாயை முடிக்கா. இவங்க தான் இருக்கிறதுல சின்ன பிள்ளை, குட்டி பாப்பா, பச்சை பிள்ளை, பால்வடியும் முகம்.
கடவுளே, இது பாப்பா இல்ல பீப்பா. என்ன இனி எப்படி கூப்பிடுவீங்க? தங்கச்சி. எல்லாரும் எனக்கு தங்கச்சி.
அப்படி போடுங்க அருவாள.
நீலுக்குட்டி எங்க இருக்க? ஆத்து வீட்டுக்குள்ள போனல்ல, அவளுக்கு இவன் ஓரளவு அடிமையா இருப்பானோ? அதான் நீலுக்குட்டி நீலுக்குட்டின்னு கூப்பிட்டுட்டே தெரியுதா?
என்னவோ தெரியலையே.
சரி, என்ன வேணா நடக்கட்டும், ஆனா நம்ம நாத்து வீட்டுக்குள்ள போயிடக்கூடாது. இங்கே இருந்து எல்லாத்தையும் பாத்துக்கிட வேண்டியதான்.
உள்ள போனா அனக்கத்தை ஒண்ணும் காணல. குலோப் ஜாம பார்க்கும் போதெல்லாம் என் மொவ ஞாபகம் தான் அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு வந்துட்டு வந்துட்டு போகுது. குட்டு குட்டு குலோப் ஜாம். மொவ இப்படியே தான் ஆடி பாடுவா. எனக்கு வயசாயிட்டு அதனால பாட்டு மட்டும் பாடுதேன். ஒரு குத்து போனி நிறைய குலோப் ஜாமுன் கொடுத்தா போதும், ஒரு நிமிஷத்துல அணக்கம் கட்டாம தின்னுட்டு எந்திரிச்சிருவா. சின்ன பிள்ளையில இருந்தே அவ பழக்கம் அப்படிதான். பக்கத்துல வந்துட்டால இனி அப்பப்ப செய்து செய்து கொடுக்க வேண்டியதான். ஆனா என் மருமகளுக்கு மட்டும் தெரிஞ்சிடக்கூடாது. தெரிஞ்சு அவ்வளவுதான், கொன்னு குழிய தோண்டி புதைச்சு விடுவா. இப்ப இதை மட்டும் நம்ம தும்போம். புறவு கொஞ்சத்தை ஒளிச்சு கொண்டு போய் என் மொவட்ட கொடுத்துட்டு வந்துட வேண்டியதான். இல்ல தாயி, இனி உனக்கு கொண்டாட்டம் தானே. உன் மொவ பக்கத்திலே வந்துட்டா பாத்துக்கிட்டே இருக்கலாம். ஸ்வீட் எடு, கொண்டாடு, வாயில போடு. என் பஞ்சகிழவி, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? குலோப் ஜாமுனை தட்டி விடுத. ஆனா இன்னைக்குதான் என் மொவா வந்திருக்காளன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு தின்னுட்டு இருக்கேன். உனக்கு அது பொறுக்கலையாக்கோ? என் மொவா எனக்கு ஏத்தாப்லே வந்துட்டாளன்னு உனக்கு பொறாம. உனக்கு வேணும்னா உன் மொவளையும் வீட்டோட வச்சு பார்க்க வேண்டியதானே? என்கிட்ட எதுக்கு சண்டைக்கு வர? நானும் பாத்துட்டு தான் இருக்கேன். வர வர உன் போக்கே சரியில்லை, என்கிட்ட சண்டைக்கு வந்துட்டு இருக்க. நான் பொறுத்து பொறுத்து பாப்பேன், அதுக்கப்புறம் பொறுமை இழந்தேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நடக்குது வேற. பேசி முடிச்சிட்டியா Chellathayi? பேசி முடிச்சிட்டியா? இன்னும் நிறைய இருக்கு பேசுறதுக்கு. எனக்கு வாயில வர மாட்டேங்குது. ஆமா, வாயில வராதுல்ல, வராது. இப்பதான் உன்னை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். அங்கிட்ட வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி சொல்ல வந்த பத்தியா? என்ன பழைய வாரியிலாலே கட்ட வாரியிலே தூக்கி போட்டு சாத்தணும். என்ன பஞ்சவர்ணக்கா, என்ன சொல்லணும், என்ன விஷயம்? போறேன். கோவப்படாதக்கா, நம்ம என்ன அப்படியா பழகிருக்கோம்? ஒண்ணுக்குள்ள ஒண்ணா மண்ணுக்குள்ள மண்ணெல்லாம் பழகிருக்கோம். வாக்கா வா, சீக்கிரம் வாக்கா, உனக்கு ரெண்டு மூணு குலோப் ஜாமுன் தாரேன். போய் சொல்லுதியா நான் சத்த சொல்லுதியா? நெசந்தாக்கா நாங்க சொல்லுதே. நான் என்னைக்கு போய் சொல்லியிருக்கேன்? போய் சொல்ல மாட்டேன். வாக்கா, நம்ம ரெண்டு பேரும் ஆளுக்கு பாதி பாதி பங்கு போட்டு திம்போம். இல்ல தாயி, உன் மொவ இருக்கல்ல நம்ம நாத்து. ஆமாக்கா, என் மொவளுக்கு என்ன, அவ ராசாத்திக்கா, ராசாத்தி நான் ராசாத்தி, அப்படி ஒரு ராசாத்தி. பாத்தியாக்கா, நான் நினைச்ச மாதிரியே என் வீட்டு எய்தாப்புல குடி வந்துட்டா பாத்தியாலா? ஒரு நாள் என் கனவுல கூட அப்படி வந்துச்சுக்கா. என் மொவளும் என் மருமகனும் சாமான் தட்டு முட்டை எல்லாம் புறக்கிட்டு வந்து எங்க வீட்டுக்கு எய்தாப்புல குடியிருக்க மாதிரி கனவு கண்டே பாத்துக்கோ. அந்த கனவுல நடந்தது மாதிரியே பளிச்சுட்டு பாத்தியாக்கா.
இதத்தாக்கா நான் எதிர்பார்த்தேன். என் கடைசியில என் மொவ அதை செஞ்சு முடிச்சிட்டான். இப்பதாக்கா இப்பதான் என் மனசு நிம்மதியா இருக்கு. இப்ப போய் சேர்ந்தா கூட நிம்மதியா நான் போய் சேர்ந்துருவேன்க்கா. Chellathayi, உன் மவளும் வந்தா கூடவே ஒரு பிரச்சனையும் வந்து நிக்கி. என்னக்கா சொல்லுத? என் மவளே ஒரு பிரச்சனை, அவளுக்கு ஒரு பிரச்சனையா? ஆமா, வந்து பாரு. செல்ல ராசாத்தி, உனக்கு என்னாச்சு?
எனக்கு இருக்காதோ ஒரே ஒரு பொண்டாட்டி, ஒன்னே ஒண்ணு, கண்ணே கண்ணு.
உனக்காக வாழ நினைக்கிறேன்.
தங்கமே வந்துட்டேன்டி மாமே உன்னை காப்பாத்ததுக்கு.
என்ன வேற என்ன வேண்டும்?
ரெண்டு வடை ஒரு டீ. யாடா பேசுன? கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன? மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆக்கிட்டாங்க.
அண்ணனுக்கு இதெல்லாம் தேவையா? சும்மா இருக்க வேண்டியதுதானே. ஏதோ ஹீரோ நினைப்பு தலைகீழ சாடிட்டாரு.
அதான் மாடி படி இருக்க, அது வழியா இறங்க வேண்டியதுனே. யாருன்னு மனுஷனுக்கு இறங்க தெரியாதாக்கும் இப்படி போய் மேல இருந்து பொத்துக்கடியேற சாடி கிடக்காரு.
மூஞ்சி முறையெல்லாம் பியாந்துட்டு போல இருக்க, அங்கங்க பெருக்கல் வகுத்தல் அடையாளமெல்லாம் இருக்கு. இது என்ன போறாரோ தெரியலையே மனுஷன். யாருடி நீ? என் வீட்லயே வந்து அட்டகாசம் பண்ணிட்டு காலுக்கு மேல காலை போட்டுட்டு உட்கார்ந்திருக்கவ. வாயை திறந்து பேசுடி, வாயில என்ன கொழுக்கட்டைய வச்சிருக்க? ஓஹோ, பேச மாட்டியேக்கா? உன்னை எப்படி பேச வைக்கணும்னு எனக்கு தெரியும் டி. அடியே முண்டக்கண்ணி, கண்ணரண்டி நோண்ட நினைச்சுக்க, அப்படியே எடுத்து காக்காக்கு போட்டுருவேன். அடியே ரப்பர் மூக்கி, மூக்க புடுங்கி மூலையில தூக்கி எறிஞ்சிருவேன்.
ஏன் என் பொண்டாட்டி எழுத்து பேசாத டி, அவளுக்கு பிடிக்காத டி, எழுத்து பேசாத, உன் வாய மூடு டி. அவ எந்திக்க முடியாம கிடக்கறே படுபாவி. எடி நில்லு டி, நிறுத்து டி. அவன் நிறுத்த மாட்டா, நிறுத்த மாட்டா, நிறுத்த மாட்டா.
நாத்துவா கொஞ்சம் வாய் அடக்க சொல்லுங்கண்ணே, சொன்னா கேளுங்கண்ணே. ஏதாவது பிரச்சனை ஆயிராம அந்த பொம்பளை கூட.
அதத்தனமா தங்கச்சி நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், அவ காதுல உழாத. அவ என்னைக்கு என் பேச்ச கேட்டா, இன்னைக்கு கேட்கறதுக்கு. தங்கச்சி நீ அது கொஞ்சம் வந்து சொல்லுமா, வாய் பேசாதன்னு சொல்லுமா உங்க நாத்துக்கிட்ட.
சும்மா இருங்கண்ணே, நீங்க வர நான் உள்ள போலப்பா. எம்மா நாத்து பேசுற பேச்சுக்கு இன்னைக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு தெரியல. போனாலும் பல்க் பாடி மாதிரி இருக்கு. எப்படி ஏதாவது நடக்கும், கண்டிப்பா நடக்கும்னே. எனக்கு உள்ள பயமா இருக்குனே போவதுக்கு. நான் சொல்ல மாட்டேன், நீங்க சொல்லுங்க. நீங்களாச்சும் உங்க பொண்டாட்டியாச்சு.
நடக்குது நடக்கட்டும், இனி கடவுள் கையில, இனி நம்ம கையில எதுவுமே இல்ல.
வாய பாருங்களா, வாய வாயா. இது வடச்சட்டியா? எவ்வளவு நீளத்துக்கு இருக்கு? மேற்கு கொஞ்சம் கிழக்கு கொஞ்சம் அங்க இங்கேயுமா இழுத்துட்டுலாம் போகுது. ஒரு நூறு வடை பிடிக்கும் உங்களுக்கு இந்த வாய்க்குள்ள. மூஞ்சி இருக்குல்ல மூஞ்சி, அது போன வர வச்ச பழைய கஞ்சி மாதிரி இருக்கு, கஞ்சி. எனக்கு உன்னை பார்க்கவே சிரிப்பு சிரிப்பா வருது.
தங்கமே தங்கமே.
Chellathayi போவாத, உனக்கு அடி விழுந்துரும், போவாத. கையில விடு. என் கிழவி, என்ன விடு கிழவி. என் பிள்ளை யாரோ எவ்வளவு ஒருத்தி வந்து அடிக்கா, தவமா தவமா இருந்து பித்த பிள்ளை, அந்த பிள்ளைய ஒருத்தி அடிக்கான்னா அவளை நான் இன்னைக்கு சும்மா விடுவனா? அவ பம்பையே பின்னி எடுத்துட மாட்டேன். போனேன்னு வச்சுக்க, நீனும் அடி வாங்கி சாவ போற. பெய்யாத பரவாயில்ல,
அம்மா எங்க வீட்டு கிளவி வேற வீராவேசத்துல நிக்கா. இப்ப இவ்வளவு போய் அடி வாங்கி சாவதுக்கா? தேங்க போவாதீங்க, சொன்னா கேளுங்க. ஏத்தே
சின்ன பெயராதட்டி எடி.
மாமியாரும் மருமகளும் பண்ணது அலப்பற தாங்க முடியலம்மா. இவ்வளவு ரெண்டு பேரும் ஊடலே போய் விழுதுக்கா.
எம்மா நாத்துவ என்ன மாதிரி புரட்டி புரட்டி அடிக்கா, ஜன்னல் வழியா அப்படி தெரியுதம்மா. கொத்து புரட்டாயிரம் போல இருக்கு இன்னைக்கு. கொத்து கொத்துன்னு கொத்தலாம் செய்தா.
இவ யாருன்னு தெரியலையம்மா, எங்க இருந்து வந்தாடி அம்மா? எப்பா
யாரா இருந்தானே நல்ல அடியை வாங்கட்டும், அப்பதான் அடங்குவா. இல்லைன்னா அடங்க மாட்டா. சரி நம்ம கொஞ்சோண்டு சீனை போட்டுரும், இல்ல நம்ம மாமியார் நம்மள படாத பாடு படுத்திரும். ஏத்தே நம்ம நாத்த அடி வாங்கி சாவுதா தே, சாவுதா. ஏத்தே நீங்க அங்க போயிடாதீங்க தே, நீங்க எனக்கு வேணும் தே. எனக்கு இருக்கதோ ஒரே ஒரு மாமியாரு, நானும் அப்பப்ப சண்டை போடுறதுக்கு நீங்க வேணும்ல தே. நீங்களும் போய் சேர்ந்துட்டா நான் யாரு கூட சண்டை போடுவேன் சொல்லுங்க. உள்ள இருக்க எல்லாரும் சொல்லுவாவோ மாமியார் இல்லாம போயிட்டு ஏட்டி நாங்கெல்லாம் கிடந்து சண்டை போடுறோம், உனக்கு ஒரு சண்டை போட ஆள் உண்டா அப்படின்னு எல்லாரும் கேட்டு என்ன ஏன் சோகத்தே. எல்லாரும் சரி போவோம் என்ன பார்த்து. அச்சு பாட்டி விட்டுறாதீங்க என் மாமியார, நல்லா இருக்க புடிச்சுக்கோங்க. என்ன
என்ன பண்ண கவலைப்படாத, விட்டுற மாட்டேன். நான் உடும்பு புடியா புடிச்சுக்கிட்டேன். உடும்பு விட்டாலும் விடும், நான் விட மாட்டேன். இவ்வளவு நேரம் என் மோவ அடி வாங்கி சாவ வரைக்கும் பேசாம நின்னுட்டு இருந்த, இப்ப என்ன கண்டோன்னா நீலி கண்ணீர் வடிச்சிட்டு கிடக்க.
யாந்தே இல்லாதது பொல்லாதது சொல்லுதியா? யாந்தே எதுக்கு தே நம்ம நாத்துக்கு ஒண்ணுன்னா நான் தான் முன்ன நிப்பேன். அங்க உள்ள போன ஆளு பல்க் பாடி, அதுகிட்ட நம்மளால மோதி ஜெயிக்க முடியாது தே, ஜெயிக்க முடியாது. அந்த பொம்பளை கிட்ட மாட்டின ஆளு சட்னி சாம்பார் தான் வெளியே வருவோம்னு நினைக்கேன். பார்க்கவே பயங்கரமா இருக்காவோ. டைனோசர் கேள்விப்பட்டிருக்கீங்களா தே? டைனோசர் பார்த்திருக்கீங்களா?
நான் இங்க நேர்ல பாத்திருக்கேன், படத்துல தான் பாத்திருக்கேன்.
படத்துலயாவது பாத்திருக்கீங்களா தே? அந்த டைனோசர் மாதிரி இருக்க அந்த பொம்பளை. ஏத்தே இந்த பொம்பளைய பொம்பளைன்னு சொல்ல முடியாது, சுடிதார் போட்டு ஜம்முன்னு இருக்கா, சின்ன பிள்ளை மாதிரி இருக்கா. சின்ன பிள்ளை தான் நினைக்கே. ஏத்தே இந்த பொம்பளை ரவுடி தே. நானும் இப்படி ஒரு பொம்பளை ரவுடியை பார்த்ததில்ல, கேட்டதில்ல இதுக்கு முன்னால. நம்ம நாத்துவ புரட்டி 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 அங்கேயும் இங்கேயும் புரட்டி புரட்டி எடுக்காதே. என்ன அழகா இருக்கு தெரியுமா? கொத்து புரோட்டா மாதிரி டங்கு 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 டங்குன்னு சவுண்டே வித்தியாசமா இருக்குதே. கேட்கவே காதுல தேன் வந்து பாயிற மாதிரி இருக்குதே. நான் எப்படி பல்ல கடிச்சிட்டு மறுமூலம் சத்தம் போடுதியா? அமைதியாகுங்க, உங்க வயசு தந்தாப்புல அமைதியாகுங்க.
என் மொவள எவ்வளவு ஒருத்தி வந்து அடிக்கா, உனக்கு சிரிப்பா இருக்கா? சிரிப்பு நல்லா நடிச்சு காட்டுதியாக்கோ.
தே நம்ம நாத்து உங்களுக்கும் அடங்க மாட்டேக்கா, எனக்கும் அடங்க மாட்டேக்கா. நானும் அடக்கி பார்த்துட்டேன், அடங்காம தெரியுதா? நம்ம அண்ணன் தர்பூசணி தலையன் அப்பள கட்டு மண்டையன், ஏதாவது நம்ம அண்ணனுக்காவது அடங்குதாளான்னு பார்த்தா அதுவும் அடங்க மாட்டேங்கா. சரி இந்த ரவுடி ரங்கம்மா கொடுக்க அடியிலையாவது மாறட்டுமே, நல்ல பிள்ளையா மாறினா நமக்கு தானே நல்லது. அதுக்கு தான் கொஞ்ச நேரம் கொஞ்சம் வெயிட் பண்ணி பாப்போன்னு இருக்கேன்.
ஆமா வெயிட் பண்ணி பாரு. அதுக்கப்புறம் என் மொபா கை தனியா கால் தனியா கண்ணு தனியா மூக்கு தனியா வந்து கிடக்க போறா.
தே நம்ம நாத்து எப்படி அடிபட்டாலும் சரிதான் தே, அழகோ அழகுதே.
ஆமா இதுல ஒண்ணும் குறையில.
ஆனது ஆச்சு, ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுவோம் தே. இப்ப நாத்து வெளியில வந்துருவா, அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல டக்கு புக்கு டக்கு புக்குன்னு செல்ஃபி எடுத்து தாரேன். அப்படியே ஸ்டேட்டஸ்ல போட்டு தாறு மாற தக்காளி சோறு ஆக்கிரும் தே. இன்னைக்கு நம்ம நாத்து தான் ட்ரெண்டிங் ஒன்ல கிடப்பா தெரியுமா தே உங்களுக்கு? இதுக்கு போய் எதுக்கு தே மண்டையை உடைச்சு நடக்க? ஏற்கனவே வெயில் பயங்கரமா இருக்கு, இதுல பிபி ஏறி மண்டை செதுக்கிற தேங்காய் மாதிரி.
எனக்கு எல்லாம் தெரியும். என் மோவளை எப்படி காப்பாத்தணும்னு எனக்கு தெரியும். போல விடு, மருமல மருமல. அடச்சி வாய மூடு. பெரிய வடிவேலு நினப்பு கூவுதா. வாயை திறந்தன்னு வச்சுக்கோ, வாயிலே ரெண்டு குத்து விடுவேன்.
ஒரே ஒரு டவுட்.
என்ன டீ டவுட்டு?
மிரட்டாதீங்க, அழுதுருவேன்.
அழுத நான் குத்திடுவேன் வாயில.
நீங்க நீங்க யாரு?
அடியே, நான் யாருன்னு உனக்கு தெரியாதா டி?
நான் யாருன்னு எனக்கு தெரியும், ஆனா நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது.
அடியே மண்ட கசாயம், நான் தான் டி உன் நாத்து நீலாம்பரி.
என்னது, எனக்கு நீங்க நாத்துவா?
ஏன் நாத்துனா ஊர் உலகத்துல நீ மட்டும்தான் இருக்கியா? நானும் இருக்கேன் டி. உன் கொடி இவ்வளவு நாளும் பறந்துச்சு, இனி புடுங்கி தூர எரிஞ்சிட்டு என் கொடி, இந்த நாத்துவோட கொடி பறக்க போகுது.
மாமா
செல்லக்குட்டி, உனக்கு ஒண்ணும் ஆகலையா? நானும் டாம் டீம்னு அடி பயங்கரமா இடி மாதிரி விழுந்தோன்னு ரொம்ப பயந்துட்டேன்டா, உனக்கு அடி விழுந்திருக்குமோன்னு. உன் மூஞ்சில ஒரு காயத்தையும் காணலையடா. இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு, மாமாவுக்கு சந்தோஷம். அட கடவுளே, ஒரு நிமிஷத்துல எல்லாமே மாறிட்ட.
அது இருக்கட்டும் மாமா, என் உடம்பு எவ்வளவு அடிபட்டாலும் தாங்கும், உங்க உடம்பு தாங்காது மாமா. ஏன் மாமா இவ்வளவு அடி வாங்கியிருக்கிய? யார்கிட்ட வாங்குனீங்க?
போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது. ஹலோ, நேத்து அடிக்க வர நீங்க வரவே இல்ல.
செல்லக்குட்டி, உன்னை காப்பாத்த வரணுமேன்னு பதட்டத்துல மாடிப்பொலி வழியா கீழே இறங்குறதுக்கு இல்லாம மேல இருந்து துவக்கடின்னு சாடிட்டு மண்டை பியாந்து சில்லி சில்லி ஆயிட்டு.
மாமா, இவங்க சொன்னதெல்லாம் உண்மையா மாமா?
என்ன சொன்னா?
சோத்துக்கு உப்பு இல்லைன்னு சொன்னா.
அப்படியா சொன்னா? செல்லக்குட்டி, அதுக்குள்ள நீ சோறு பொங்கிட்டியா மக்கா? அப்பளவு மாமனுக்கு இந்த பால்ல உப்பை போட்டு கொடுத்த, இப்ப என் தங்கச்சிக்கு சோத்துல உப்பள்ளி போட்டு கொடுத்துட்டியோ, அதை நொறுக்கி எடுத்துட்டாளோ?
கூமுட்டை, சரியான கூமுட்டையா இருக்க. அது ஒரு பழமொழி, அதத்தான் சொன்னேன். ஆமா, இவ எனக்கு சாரி சாரி, இவங்க எனக்கு நாத்துவாம்ல, எனக்கு நாத்து யாரும் கிடையாதுல மாமோய். ஊர் உலகத்துல நான் ஒருத்தி மட்டும்தான் நாத்து.
ஆமா, ஊர் உலகத்துல இவ மட்டும்தான் நாத்து, வேற யாருமே நாத்து கிடையாது. செல்லக்குட்டி, என்ன மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கடா.
என்ன மன்னிக்கணும்? எதுக்கு மன்னிக்கணும்?
ஆ, நான் ஒன்னே ஒண்ணு ஒரு விஷயத்த மறைச்சிட்டேன் வாங்கிட்ட இருந்து.
ஏ கூமுட்டை, யார விட்டு என் தர்பூசணி தலையா, ஏ அப்பளக்கிட்டு மண்டையா, என்னத்தை என்கிட்ட மறைச்ச? சாரிங்க, என்னங்க மாமோய்? என்ன மாமோய் என்கிட்ட மறைச்சீங்க சொல்லுங்க மாமோய்.
அது வந்து அது வந்து இவா என் கூட பிறந்த தங்கச்சி, உனக்கு நாத்து.
சொந்தங்களை பாத்தீங்களா? கொஞ்ச நேரத்துல என்னென்னமோ நடந்து போச்சு நம்ம நாத்து வீட்டுல.
என் முகம் அடிபட்டதை என்னால தாங்க முடியல, ஓட போறேன் பிடிக்கிறதுக்கு. அதுதான் என் மரமும் பிடிச்சி வச்சிருக்கா. நீ என்னென்ன நடக்க போதோ தெரியல.
சொந்தங்களை வீடியோ பார்த்துட்டு லைக்க போட்டுருங்க. அதுக்கப்புறம் உங்க சொந்தக்காரங்க சொக்காரங்க எல்லாத்துக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணிருங்க.
ஆமா சொந்தங்களே, மறக்காம நம்ம அஸ்மி ஜெசி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. சரி சொந்தங்களே, இனி அடுத்த வீடியோல பாப்போம். அடுத்த வீடியோ இன்னும் கலகலப்பா வரும்.